1000 கோடின்னு சொல்லக்கூடாது, 1000 கோடி, 1000 கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டார். இப்ப அவர் கேஸ் கோர்ட்டுக்கு வருது. காலையில 8 மணிக்கே வந்துட்டாரு. 10 மணி ஆகியும் கேஸ் விசாரிக்கல. இப்ப நீதிபதி பாக்குறாரு, ஐயா சாப்பிட்டீங்களா? இல்ல இல்ல, சீக்கிரம் கிளம்புனதுனால சாப்பிடல. உடனே அவர் சொல்றாரு, பியூனை கூப்பிட்டு, டேய் பெரிய ஆபீசரா இருந்தவர் ஏதாவது ஊழல் பண்ணிட்டாரு, அக்கா சாப்பாடு இல்லாம உட்கார்ந்து வைக்க முடியுமா, ஒரு இட்லி ஏதாவது வாங்கி கொடுறா. உடனே அவன் போய் ஒரு 4 இட்லி வாங்கிட்டு வந்து கொடுத்தான். அவர் 3 இட்லி சாப்பிட்டுட்டு ஒரு இட்லியை மிச்சம் வச்சிட்டார். நீதிபதி அவர்கிட்ட கேட்கிறாரு, ஒரு ஃப்ரெண்ட்லியா கேட்கிறாரு, சார் தப்பா நினைச்சுக்காதீங்க, உங்களுக்கு 4 இட்லி 40 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தோம், நீங்க 30 ரூபாய் இட்லி தான் சாப்பிட்டுருக்கிறீங்க, மத்தியானம் மிஞ்சி போனா ஒரு 50 ரூபாய்க்கு சாப்பிடுவீங்க, நைட்டு ஒரு 30 ரூபாய்க்கு சாப்பிடுவீங்க, ஒரு நாளைக்கு உங்களுடைய தேவை அதிகபட்சம் 100 ரூபாய் தான், நீங்கள் ஏன் 1000 கோடி ரூபாய் ஊழல் செய்தீர்கள் என்று கேட்டான். 1000 கோடி ரூபாய் ஒருத்தர் செலவழிக்க முடியுமாங்க? அவ்வளோத்தையும் உட்கார்ந்து சாப்பிட முடியுமா? ஆனா ஏன் அதை செஞ்சீங்க? ஒருவேளை அடுத்த தலைமுறையை காப்பாற்ற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை அழித்து விடுங்கள். மோசமான வழியில் வந்த பணம் ஒருபோதும் அடுத்த தலைமுறையை காப்பாற்றவே காப்பாற்றாது, நிச்சயமா காப்பாற்றாது. இன்னைக்கு வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்றதுக்கு சந்தோஷமா சம்பாதிங்க, சந்தோஷமா செலவழிங்க, புடிச்சு புடிச்சு சேர்த்துக்கிட்டே இருக்காதீங்க. அடுத்த குழந்தைகள் அவங்களுக்கான வாழ்க்கையை அவங்க சம்பாதிப்பாங்க. நல்ல கல்வியையும் நல்ல சிந்தனையை மட்டும் கொடுங்க, அவங்க பணம் நல்லா சம்பாதிப்பாங்க. அடுத்து அடுத்துன்னு ஒவ்வொருத்தங்களுக்கா சேர்த்து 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 வச்சு ஒரு மிகப்பெரிய உலகத்தின் ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? உலகத்தின் மிகப்பெரிய ரகசியம். இந்த ரகசியத்தை எல்லாம் நாங்க மைக்கு போட்டு தான் சொல்லுவோம், பேச்சாளர்கள்லாம் காதுல சொல்ல மாட்டோம், மைக்ல தான் சொல்லுவோம். உலகத்தின் மிகப்பெரிய ரகசியம் என்ன தெரியுமா? உலகத்தின் நீங்க எந்த வரலாறு வேணா எடுத்துக்கோங்க, 3 தலைமுறைக்கு மேல் வாழ்ந்ததும் கிடையாது, 3 தலைமுறைக்கு மேல் வீழ்ந்ததும் கிடையாது. இதுதான் உலகத்தின் மிகப்பெரிய ரகசியம். நீங்க யார் வரலாறு வேணா எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நைட்டு வீட்டுல போய் தூங்காம உட்காந்து உங்க ஊர்லயே யார் பெரிய பணக்காரர், முத தலைமுறை, அடுத்த தலைமுறை, 3ஆம் தலைமுறை, 4ஆம் தலைமுறை என்னாச்சுன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி வீழ்ந்து ஒண்ணுமே இல்லாம ஒரு குடும்பம் கிடக்கும், அதுல 4வது தலைமுறை எந்திரிச்சு அப்படி ஜம்முன்னு நிக்கும். இந்த 3 தலைமுறை நிலைத்து நின்றதும் இல்லை, ஓய்ந்து போனதும் இல்லை. ராஜராஜ சோழன் எவ்வளவு பெரிய மா மன்னன், அப்படி 1000 ஆண்டு காலம் ஒரு கட்டடத்தை கட்டி இருக்கோம்னா தமிழன் அப்படியே தலை நிமிர்ந்து நிற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தவன் ராஜராஜ சோழன். அவனுக்கு அடுத்து வந்தவன் ராஜேந்திர சோழன், கங்கை கொண்ட சோழபுரம், இங்க எங்கெங்கேயோ போனான், இந்தோனேஷியா, தாய்லாந்து எல்லாத்தையும் கைப்பற்றினான். அவனுக்கு அடுத்து உள்ளவன் யாரு பேராவது தெரியுமா உங்களுக்கு? ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், அடுத்து உள்ளவன் ராஜராஜ ராஜ சோழன் நம்ம பேர். அவன் அவ்வளவுதான், அவனோட முடிஞ்சு போச்சு. நீங்க யாரை வேணா எடுத்துக்கோங்க, ஒரு கட்சியை கூட எடுத்துக்கோங்களேன். ஒரு கட்சிக்கு யார் அண்ணா இருந்தாரு, அவர் தலைவர் கலைஞர் இருந்தாரு, அப்புறம் இன்னும் அதுக்கு யார் நிரந்தர தலைவர்னு தெரியல. இந்த பக்கம் வாங்க, எம்ஜிஆர் இருந்தாரு, அம்மா இருந்தாங்க, அடுத்து யார் வேணா வரலாம் போலாம். நீங்க கூட முடிவு செஞ்சா இருந்துக்கலாம், உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
இருந்தா நீங்க கூட போய் உட்காந்துக்கலாம். நீங்க எதை வேணா எடுத்துக்கோங்க, சினிமாவை கூட எடுத்துக்கோங்களேன். பாரதி ராஜாலாம் எப்பேற்பட்ட ஒரு டைரக்டர் சார், எப்பேற்பட்ட டைரக்டர். அந்த மதுரை தேனி மண்ணுடைய வாழ்க்கைய அப்படியே திரைக்குள்ள கொண்டு வந்தார். அவர் ஒரு நடிகன் அப்படி மண்டையில கொட்டினார்னா அவன் பெரிய நடிகர் ஆயிடுவானா. மோதிர கையால பாரதி ராஜாட்ட கொட்டுவாங்கன்னா அவர் மிகப்பெரிய நடிகர் ஆயிடுவாரு. அவர் மகன் தானே, வீட்டுல கூப்பிட்டு உட்கார வச்சு சாவகாசமா நங்கு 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 நங்குன்னு ஒரு 50 கொட்டு கொட்டி இருக்கலாம்ல. அவர் தானங்க அவர் மகனையே அறிமுகப்படுத்தினார். யார் யாரையும் அறிமுகப்படுத்தி அவங்க எவ்வளவோ உயரத்துக்கு போனாங்க. ஆனா தன் சொந்த மகனை அவர் தான் அறிமுகப்படுத்தினார். மிகப்பெரிய படம், ரகுமான் இசை, வைரமுத்து பாட்டு, எப்பேற்பட்ட கதை. ஆனா அந்த படம் ஓடுச்சா? ஒரு படம் கூட பாரதி ராஜாவுடைய மகன் சொல்லும்படியாக ஒரு படம் கூட அமையலை. இது என்ன காரணம்? டைரக்டர் வாசுன்னு ஒருத்தர், சின்ன தம்பி படத்துல இருந்து சந்திரமுகி படம் வரைக்கும் ஹிட் அடிச்ச டைரக்டர். அவர் மகன் அந்த சக்தி, ட்ரிகர் சக்தி. அவர் எத்தனை படம் அவர் நடிச்சு பார்த்தார், ஒரு படமாவது ஓடுச்சா? என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க? நீங்க எவ்வளவு திறமைசாலியா இருந்தாலும் எவ்வளவு பணக்காரரா இருந்தாலும் விதி என்கின்ற ஒன்றை யாராலும் மாற்றவே முடியாது என்பதை நம்ம உணர்ந்துகிட்டு தான் ஆகணும். எவ்வளவு வேணா பகுத்தறிவு பேசலாம், எவ்வளவு வேணா பகுத்தறிவு பேசலாம், ஆனால் மாற்றங்கள் எப்படி மாறாத ஒன்றோ அதை போலவே மாறாத ஒன்றை மாற்றவே முடியாது என்பதையும் நாம உணர்ந்துக்கணும். சரி, இவங்க லெவல் இது, இந்த லெவல்ல இவன் சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம், அவ்வளவுதான். நீ அவன மாதிரி ஏன் வரல, இவன மாதிரி ஏன் வரல, நான் எத்தனை பேரை உருவாக்கினேன், என்கிட்ட வேலை பார்த்தவன் 10 அரிசி கடை வச்சிருக்கான், நீ இப்படி சும்மாவே உட்கார்ந்துருக்கன்னா அவதான் விதி.